கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட பாசிப்பட்டியில் 4ஆம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் விழாவில் 200 கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பரிசு தொகை, பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட பாசிப்பட்டியில் 4ஆம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. இந்த கன்றுவிடும் விழாவில் பர்கூர், வேப்பனஹள்ளி, காவேரிப்பட்டினம், ஜெகதேவி, கப்பல்வாடி, ராயக்கோட்டை, தர்மபுரி, மல்லபாடி, ஒசூர், வாணியம்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 200 கன்றுகள் பங்கேற்றிருந்தன. வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 100 மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு இரு சக்கர வாகனங்கள், பரிசு தொகை மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்றுவிடும் விழாவிற்கான ஏற்பாடுகளை பாசிப்பட்டி பகுதியை சேர்ந்த விழா குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
உள்ளே வெளியே போப்பா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.